கருவேப்பிலை எதில் சேர்த்தாலும் சரி தனியாக எடுத்து வச்சு சாப்பிட்ற பழக்கமேவே ஆயிடுச்சுங்க. ஆனால் அந்த கருவேப்பிலை வச்சுட்டு ஒரு சூப்பரான காரசாரமான கருவேப்பிலை தொக்கு அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதை வந்துட்டு ஒன் மந்த் வரைக்குமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபிக்கெலாம் போகலாம். அதுக்கு நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு ஜாரில் மாற்றி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது அந்த ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் கருவேப்பிலையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. ஜாரில் மாற்றிட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்துட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நான் உப்பு எதுவும் இப்போ சேர்க்கல, நம்ம வந்து தொக்கு பண்ணும் போது சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா வெடித்து வந்ததும் இதில் பத்து பல் பூண்டை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். வந்ததும் இதில் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியான தண்ணி ஆட் பண்ணி இந்த ஜார் கழுவி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாகி ஒரு ஸ்டேஜில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி வந்ததும் இதுக்கு மேலே இன்னும் டேஸ்ட்டுக்காக நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இது கூடயே வந்துட்டு வெல்லம் வந்து சேர்த்துக்க போகிறேன். இது சேர்க்கும் போது இதோட டேஸ்ட் நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், காரம் எல்லாமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னீங்கன்னா போதும். இது ஆறுனதும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றி வச்சிட்டிங்க அப்படின்னீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிடுங்க. இதை ஒரு மூணு மாதம் வரைக்குமே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். சூடாக சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். குழம்பு செய்யாதப்போ இந்த தொக்கு இருந்தாலே போதும், சாதம் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு தொட்டுக்க கூட எதுவுமே தேவை கிடையாது. இதை இந்த மாதிரி சட்டி சோறா கூட நீங்கள் பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.